சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்டன் நமச்சிவாய. நிறைய பேருடைய நினைப்பு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருமே நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், துன்பத்தில் வாடிக்கிட்டு இருக்கோம், வருந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க. ஒரு சின்ன பழமொழி, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்வாங்க. எதிர்க்க நிற்கிறவங்க கஷ்டப்படுறானா சந்தோஷமாக இருக்கான்னு நமக்கு தெரியாதுங்க. நம்ம அந்த இடத்துல போய் நின்று பார்த்தா தான், அவங்களோட பழகி பார்த்தா தான் அதோடைய இன்ப துன்பம் என்ன அப்படின்னு நமக்கு தெரிய வருங்க. அதனால் எல்லோருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்ம கஷ்டப்படுறோம்னு நினைக்கிற நினப்பை மாற்றி எல்லோருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நம்ம இதில் எல்லாரோடையும் பெஸ்ட்டாக நல்லா இருக்குன்ற அந்த நினைப்பை வச்சு நம்ம நல்லபடியாக மகிழ்ச்சியாக இருந்தோன்னா நம்மளை பார்த்து நாலு பேர் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது இறைவனே கொஞ்சம் யோசித்து, இவன் இவ்வளோ முற்போக்காக சிந்திச்சு வேலை செய்கிறானே அப்படின்னு மனம் இறங்கி நம்ம கஷ்டத்தெல்லாம் இறைவன் போக்குவாருங்க. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுதுங்க. நம்ம நல்லா இருப்போம்னு நினச்சி நல்லது எல்லாருக்கும் செய்யும்போது, அவங்க நல்லா இருக்கும்போது என்ன நடக்குன்னா, இறைவன் மனம் இறங்கி வந்து நம்ம துன்பங்களையும் கஷ்டங்களையும் நிச்சயமாக நீக்கி சரி செய்து தருவாருங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகாகும். ரொம்ப உண்மையான விஷயம். புரிஞ்சு செயல்படுவோம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி நமச்சிவாயம்.